Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் டிவி சீரியலில் டாப் 5 சீரியல்ஸ் எது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் TRP படி எந்தெந்த சீரியல்ஸ் டாப் 5ல இருக்குது அப்படிங்கிறத லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். இப்போ டாப் 5 அப்படிங்கிறதுனால அஞ்சாவது இடத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம். அஞ்சாவது இடத்துல 7.21 ரேட்டிங்கோட வந்து sundari அஞ்சாவது இடத்துல இருக்குது. vanathapola 7.52 ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துல இருக்குது. 7.63 ரேட்டிங்கோட வந்து marumagal மூன்றாவது இடத்துலையும், 8.58 ரேட்டிங்கோட வந்து kayal வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. singappenne 9.03 ரேட்டிங்கோட வந்து முதல் இடத்துல இருக்குதுப்பா. ஸோ இது எல்லாமே வந்து டாப் 5ல இருக்கிற எல்லா சீரியலுமே வந்து சன் டிவியோட சீரியல்ஸ் தான். இதில் எதுவுமே வந்து மற்ற சேனலோட சீரியல்ஸ் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்த வாரம் ஆச்சு இதில் ஏதாவது வந்து வேறு டிவியோட சீரியல்ஸ் எது உள்ள வருதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட் வீக் வரையிலும் வந்து சிறகடிக்க ஆசை இருந்தது இந்த லிஸ்ட்டில். இந்த வாரம் வந்து அதுவுமே வந்து 7வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா அடுத்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.